நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி போய் தரிசனம் பார்த்த கோவில்களை பற்றி போட்டுருக்கிற பகுதியில் இன்றைக்கி எழுநூற்றி எழுபத் எழுநூற்றி ஏழாவது கோவிலாக பார்க்க போகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருநெல்வேலிக்கு போயிருந்தபோது பார்க்க கிடச்ச ஒரு கோவிலை பற்றி தான் போட போகிறேன். திருநெல்வேலி ஜங்ஷனில் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் ஜானகிராம் ஹோட்டல்ன்ட்டு, அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே நேர் எழுத்த மாதிரி சந்தில் போயிட்டு இடது பக்கம் திரும்பினாக்க ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சாயங்காலம் போய் அந்த ஸ்தலத்தை போய் பார்க்க போனோம். அந்த கோவிலில் வந்து பேர் வந்துட்டு மீனாட்சி அம்பாள் உடனுறை சுந்தரேஸ்வரர். இந்த கோவில் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான கோவிலாம். ஆனால் இப்போ இருக்கிற கட்டடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக புதுப்பித்த மாதிரியான இதில் தான் இருக்குது. இந்த ஸ்தலம் வந்து இருக்கக்கூடிய இடத்தோட பேர் வந்து சிந்து பூந்துறை அப்படின்னு. கொங்கு நாட்டில் அவல் பூந்துறைன்னு ஒரு இடம் பார்த்த ஞாபகம் இருந்தது. இது வந்து பாண்டி நாட்டில் இருக்கக்கூடிய சிந்து பூந்துறை. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு தெரி தெரிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், கிடைக்கல. அதுக்கப்புறமா சமீபத்தில் இந்த வலைப்பூவில் இப்படி தேங்கின்னு இருந்தபோது தேடின்னு இருந்தபோது யாரோ வந்து போட்டிருந்தா, காசிவாசி செந்தில் நாதையர் அப்படிங்கிறவரோட சிவஞான போத வசனாலங்கார தீபம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் இந்த சிந்து பூந்துறையை பற்றி போட்டிருக்குங்கிறத படிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதில் என்ன போட்டிருக்குன்னா, இந்த சிந்து பூந்துறைங்கிற இடம் வந்து திருநெல்வேலியோட கிழக்கில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்த்தமாக இருந்திருக்கு. இங்கே வந்து தமிழ் முனி அகஸ்தியர் வந்து இந்த இடத்துல நீராடி இங்கே இருக்கிற மூல லிங்கத்தை வணங்கியிருக்கார். இந்த இடத்துல சுவாமியோட திருக்கல்யாண கோலத்தையும் இவர் வந்து பார்த்துருக்கார் அப்படின்னு போட்டிருக்கு. அதை தவிர அம்பாள் வந்து இந்த ஸ்தலத்தோட பெருமையை தெரிஞ்சுண்டு, இந்த நதியோட பெருமையை தெரிஞ்சுண்டு இங்கே வந்து குளிக்கணும்னு ஆசைப்பட்டாளாம். அம்பாள் இந்த துறையில் குளிக்க போகிறான்னு தெரிஞ்ச உடனே தேவர்கள் முனிவர்கள் நிறைய புண்ணிய நதிகள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்துருத்தான். அப்போ வந்து பொன் மாதிரி பொண்ணு போல பூ எல்லாத்தையும் பொழிஞ்சாளாம். இப்போ இந்த தீர்த்தம் அதனால தான் சிந்து பூந்துறை அப்படின்னு இருக்குது. இந்த தீர்த்தத்தில் வந்து கிட்டத்தட்ட மூன்று கோடி புண்ணிய தீர்த்தமும் கலந்து இருக்கு. அதனால் ஒரு தடவை நீராடினாலே அவளுக்கு வந்து சகல தோஷங்களும் போயிடுங்கிறத இந்த புஸ்தகத்து மூலியமாக தெரிஞ்சினேன். அதே மாதிரி எப்படி கா திருவாரூரில் பிறந்தா முக்தி, காசியில் இறந்தா முக்தி, தில்லையை தரிசனம் பண்ணினா தரிசனம் பண்ணினா முக்தி, திருவண்ணாமலையை நினைச்சா முக்தின்ட்டுலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த சிந்து பூந்துறையோட கரையோட இந்த தீர்த்த கரையில் பிறந்தாலும் இறந்தாலும் புண்ணியம். இறந்தவாளுக்கு இங்கே கருமம் செஞ்சாலும் இங்கேயே பிறக்கணும்னு நினச்சாலுமே அவளுக்கு ரொம்ப புண்ணியம். இங்கே வந்து அமாவாசையில் மகர சங்கராந்தி, அப்புறமா பிரதோஷம், சோமவாரம், இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி முக்கியமான நாள்லெல்லாம் நீராடுறவாளுக்கு சிறந்த வாழ்க்கை கிடைக்கும்னு சூதமா முனிவர் வந்து சொல்லியிருக்காரான் நைமிச்சாரண்ய முனிவர்களுக்கு. இந்த இடத்துக்கு ஏன் வந்து சிந்து பூந்துறைன்னு பேர் வந்ததுன்னா, தேன் சிந்திய மலர்களை வச்சிண்ட பூக்கள் நிறைஞ்ச இடம், அதனால் சிந்து பூந்துறை அப்படின்னு. இப்போ கோவிலுக்குள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்ச ஒன்று பெரிய கேட் இருக்குது. அந்த கதவு திறந்த ஒன்று உள்ளே போனோன்னா பெரிய திறந்த வழி, அதுக்கப்புறமா மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை தாண்டி உள்ளே போனோன்னாக்க அங்கே வந்து மீனாட்சி சுந்தரர், பக்கத்துலேயே அம்பாள், மீனாட்சி அம்பாள், இந்த சைடு சுந்தரேஸ்வரர் இருக்கார். வெளி பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பிள்ளையார், முருகர் வள்ளி தேவி யானையோட, அப்புறம் நடராஜர் சன்னதி, துர்க சன்னதி, சனீஸ்வரர், பைரவர், இவ எல்லாருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த ஸ்தலம் வந்து புதனோட புதனுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இது வந்து அப்பரோட வாயினால் வைப்பு ஸ்தலமாக பாடப்பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை பற்றி அப்பர் வந்து கைலாய மலை எடுத்தான் அப்படிங்கிற அப்பரோட பாட்டில் இந்த இந்த ஸ்தலத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னும், இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இங்கே வந்து கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. இங்கே பார்த்தோம்னா இந்த நடராஜர் சபையில் பார்த்தோம்னா நடராஜர் சிவகாமி அம்பாளோட சேர்த்து மாணிக்க வாசகர் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இங்கே குரு பூஜை சமயக்குறவர்கள் நாலு பேருக்குமே இங்கே குரு பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு. நாங்கள் போன நேரம் கார்த்திகை மாதம் வைக்கத்து அஷ்டமி இருந்தது. அந்த வைக்கத்து அஷ்டமி அன்னைக்கு அந்த கோவிலில் ஹோமம் பண்ணுற பாக்கியம் அந்த சந்நிதியில் இருந்து செய்யக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. இப்படி ரொம்ப பழமையான இந்த கோவிலோட புராணங்கள் நிறைய பேருக்கு தெரியல. அந்த கோவிலில் இருக்கிறவர்கிட்டயே நான் நிறைய தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். அங்கே முரளிதரன் ஒருத்தர் பூஜை பண்ணின்னு இருக்கார், அவர்கிட்டையும் நிறைய தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். தெரியலை தெரியலை அவர் என்கிட்டேருந்து எனக்கு கிடைக்கவும் இல்லை. யாருக்காவது இந்த கோவிலை பற்றின மற்ற விவரங்கள் இன்னும் சிறப்பானது இருக்குன்னா இப்படியான பழமையான கோவில்களை பற்றி நம்ம மறந்து போயிடக்கூடாது. பழமை மாறாமல் அந்த இதை வந்து சக்தியை நம்ம வெளியில் தெரிவிக்கணுங்கிறதுக்கோசரம் இதில் கமெண்ட்டில் நீங்கள் எல்லாரும் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் பதிவு போட்டேன்னா இந்த கோவிலை பற்றி நானும் தெரிஞ்சிக்கலாம், இந்த பதிவை பார்க்குறவாளும் தெரிஞ்சிக்க வசதியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.